ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில பஞ்சாயத்து செக்ரட்டரி பணிக்கான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. விரைவில் நேர்காணல் நடக்க இருக்கிற நிலையில இந்த நேர்காணலுக்கான ஆல் டிக்கெட்டை வந்து இன்னும் வந்து வெளியாகல. இந்த ஆல் டிக்கெட் வந்து எப்போது வந்து வெளியாகும்ன்ற டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பிற்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காம நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க WhatsApp group link மற்றும் Telegram லிங்கை கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்புக்குள்ள மறக்காம இணைங்க. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில மாவட்ட அளவுல காலியா இருக்கிற கிராம ஊராட்சி செயலாளர், அதாவது பஞ்சாயத்து செக்ரட்டரி பணிக்கான அறிவிப்பை கடந்த அக்டோபர் மாதம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணு காலி பணியிடங்கள் இருக்கிறதா தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த பணிக்கான கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். டென்த்து குவாலிஃபிகேஷன்றதுனால இந்த பணிகளுக்கு அப்ளை பண்றவங்களோட எண்ணிக்கை வந்து அதிக அளவில் வந்து இருந்தது. இந்த நிலையில இந்த பணிகளுக்கான நேர்காணலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள வந்து நடத்துறதா வந்து திட்டமிட்டிருந்தாங்க. ஸோ தற்போது வரைக்கும் இந்த பணிகளுக்கான ஆல் டிக்கெட் வந்து வெளியாகல. இந்த நிலையில டிஎன்ஆர்டி வெப்சைட்ல ஒரு முக்கியமான அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அப்டேட் படி வந்து பார்த்தீங்கன்னா T N R D dot T N dot G O V dot என்ற இணையதளத்தில் நீங்கள் லாகின் பண்ணீங்கன்னா அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வெப்சைட்ல நீங்கள் போனீங்கன்னா அதோட ஹோம் பேஜில் பாருங்கள். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேஸில் வந்து ஊராட்சி செயலாளர் பணிக்கான அறிவிப்பை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறிவிப்பை வந்து முழுவதும் வந்து நீக்கிட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேபி இந்த ஆல் டிக்கெட் சம்மந்தமான அப்டேட்ஸ் வந்து போயிருக்கலாம். ஸோ அந்த அப்டேட்ஸுக்காக தான் இந்த ஸ்பேஸ் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆல் டிக்கெட் சம்மந்தமான அப்டேட்ஸ் வந்து இந்த வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ மேலும் அரசு வேலைவாய்ப்பு தகவலுக்கு மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.